வணக்கம் அட் வெற்றி லெஃப்ட் சோலோ. இங்கே பாருங்கள், ஒரு ஃபேமஸான ஒரு பார்க்கு டி நகரில். அந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா நாகப்பழம் அநியாயமாக கீழே கொட்டி செருப்பு கீழேயும் ஷூ கீழேயும் பட்டு மிதித்து அந்த தரையே வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது. அந்த நாகப்பழத்தை கிலோ நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு கொடுத்து வாங்குறீங்க. இந்த நாகப்பழத்தை ஏன் இப்போ அதை கீழே இருந்து எடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடாது? அதில் என்ன உங்களுக்கு கௌரவம்? கௌரவம் பார்த்துக்கிட்டு நீங்கள் இருக்கிறதுனால தான். இங்கே பாருங்கள், பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க அதில் பே பேனரை பேனரையோ இல்லை அவங்களோட புடவை துணியோ போட்டு அதை அதை பொறுக்கி என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு கப்பில் வச்சு இருபது ரூபா முப்பது ரூபான்னு வந்து விற்கிறாங்க பார்க்குள்ளேயே. இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு கௌரவ குறைச்சலாக பார்க்கறதுனால தானே அவங்க அதை பிஸ்னஸாக நினைக்கிறாங்க.
அவங்க விற்கிறது தப்புன்னு சொல்லலை, ஆனால் நம்ம குனிஞ்சு எடுக்காமல் இருக்கிறது தானே தப்பு. காசு கொடுத்து வாங்கினாலும் வாங்கலான்றாங்க, அதை கீழே குனிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏதோ என் கண்ணில் பட்டதுனால என் மனசில் உள்ளதை சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.